சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் ட்விஸ்ட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஜானகிட்ட வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. விடிய போகுது, நம்ம தான் பத்திரமா வந்து இருக்கணும், யார் கண்ணிலையும் படாமல் நம்ம வீட்டுக்கு போயிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லும்போது, இருங்க பெரியம்மா ஒரு நிமிஷம், நான் எடுத்த ஜாமானை வந்து தொடச்சிட்டு அதே இடத்துல வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மாயா அந்த இடத்துல வந்து வச்சிடுறாங்க. என்ன மாயா, யாரும் பார்க்கல? இல்லை பார்க்கல பெரியம்மா, வாங்க நம்ம டப்பு டப்புன்னு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியும் மாயாவும். அப்பான்னு பார்த்து ஊர் தலைவர்கிட்ட வந்து ஃபோனை வந்து வாங்குறாங்க. சிவராமன் ஃபோனை வாங்கி பேசலான்னு இருக்கிறப்ப அங்கே ஏகப்பட்ட சத்தம் இருக்கிறனால தனியாக வந்து வந்துடுறாங்க நம்ம சிவராமன். அதே வழியாக தான் வந்து மாயாவும் நம்ம ஜானகியம்மாவும் வந்துடுறாங்க. என்னது அண்ணியும் மாயாவும் இங்கே வந்து போயிட்டுருக்காங்க, ஒன்றும் புரியலையே, இதை பற்றி நம்ம கேட்குறதா வேணாமா, இந்த நேரத்தில் இவங்களுக்கு என்ன வேலை? அப்போனா நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம வீட்டில் வந்து நடக்குதுங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் வந்து ஜானகிட்ட வந்து கேட்க வேணாம், அவங்க எது செஞ்சாலும் இந்த குடும்பத்துக்கு நல்லது தான் செய்வாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவராமன். அப்படியே வந்து வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு யாரு கண்ணிலையும் படாமல் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் மாட்டு நல்லா தூங்குன மாதிரி எப்போதும் போல் எந்திரிங்க பெரியம்மா, நானும் வந்து மாடியில் வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து கோயில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரகுராமும் சிவராமனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அண்ணா இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோம்லண்ணே, எல்லாமே வந்து அற்புதமான காட்சிகளாக இருந்துச்சு. சாமி நடனமாகட்டும் திருவிழாவாகட்டும் எல்லாமே தூள் பண்ணிட்டாங்கல்ல. ஆமாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி நான் தூங்குறதுக்காக வந்து ரூமுக்கு போகிறேன், யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ண வேணாம், சிவராமா நீயும் தூங்கு, தோட்ட வேலை இருக்குது அங்கே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தூங்காமல் இருக்காத. சரிண்ணே நீங்கள் சொன்னதை வந்து கேட்காம நான் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் வந்து தூங்குறதுக்காக போகிறப்ப பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிக்கிறாங்க, நேற்று நைட் ஃபுல்லாக வந்து அண்ணியும் மாயாவும் வீட்டில் இல்லை, அப்படி எங்கே தான் போனாங்கங்கிற விஷயத்த வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மகாலிங்க கண்ணோட்டத்தில் நமக்கு நைட்டில் வந்து என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. நம்ம ஜானகியும் மாயாவும் இதுக்கு காரணமே கிடையாது. ஜானகியும் நம்ம மாயாவும் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து கார்த்தி வந்து பார்த்தோன்னே, என்ன பெரியம்மா பண்ணியிருக்கீங்க? ஆமாம்மா இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, சரி இவனுக்கெல்லாம் எந்த பிரச்சனையாக இருக்காது, நம்ம யாரும் பார்க்கறதுக்குள்ளே இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறப்ப மகாலிங்கம் வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்தோடனே இவன் வந்து நல்லபடியாக போயிட்டானா ஜானகியும் மாயாவும் உள்ளே போயிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டாங்கன்னா என் பொண்ணை அந்த வீட்டுக்கு வாழ்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. பத்மாவே எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சிருவா. அதுக்கு இந்த பையனை நான் நல்லபடியாக வந்து அமுச்சு வச்சதை எல்லாட்டையும் வந்து சொல்லணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது, அங்கிள் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, என்ன வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ இவன் இன்னமும் இருக்கானா, நம்ம இவனை வச்சு ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டு வச்சுட்டோமே, திட்டத்தை மாற்றுறதும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கையை என்னால் அமைச்சு தர முடியாது.
இப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சரி வாப்பான்னு சொல்லி கையை தூக்கலான்னு இருக்கிறப்ப பொத்துன்னு வந்து கீழே வந்து விட்டுறாங்க. என்ன அங்கிள் என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அச்சச்சோ தம்பி உன்னை நம்பி நான் ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டுட்டேனே தம்பி, நீ பத்திரமா வந்து போயிட்டேன்னு வச்சுக்கேன், மாயாவும் நம்ம ஜானகியும் வந்து நான் உள்ள தூக்கி வச்சிருவேன். அதுக்கப்புறம் சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணுறத யாராலையும் தடுக்க முடியாது. அதுதான் என்னோட இப்போதைக்கு தெளிவான திட்டமாக தெரியுது. அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ என்ன ஆகும்னு தெரியுமா தம்பி, சுற்றி சுற்றி பாரு தம்பி, இங்கே யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த உன்னால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசினோன்னே, சரி தம்பி நீ தூங்குங்கிற மாதிரி சொன்னோன்னே மகாலிங்கம் ஒரு விஷயத்த வந்து செய்கிறாங்க. கார்த்தி மாட்டுக்கு அசந்து வந்து தூங்குறாங்க அந்த இடத்துல. சரி இங்கேருந்து யாரும் வரத்துக்குள்ளே நம்ம மட்டும் போகலாம், காலையில் வந்து நம்ம ஃபோன் அடித்து எல்லாட்டையும் வந்து சொல்லி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மகாலிங்கம். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து திருப்பி வந்து வேறு ஏதாவது ஆதாரம் எதுவும் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் வந்து இந்த ரூமுக்கு வந்து வராங்க. வந்து பார்த்தப்ப தான் வந்து இவர் நல்லா தூங்கிட்டு இருக்க விஷயம் வந்து தெரிஞ்சு மாயாவும் நம்ம ஜானகியும் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த பக்கம் வந்து ரியலில் வந்து காட்டுறாங்க. பத்மாவும் பார்வதியும் வந்து ரகுராம் ரூம்குள்ளே போயிட்டு அண்ணி வந்து எங்கே போனாங்க, மாயா இந்த வீட்டில் இல்லை, எதுவாக இருந்தாலும் நம்ம கேட்டால் சொல்ல மாட்டாங்க, அதனால அண்ணனை விட்டே சொல்ல சொல்லலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ரூம்குள்ளே வந்து வரலான்னு இருக்கிறப்ப, என்னாச்சுமா, எதுவும் முக்கியமான விஷயமா? ஆமாண்ணே, நேற்று நைட்டு ஃபுல்லாக வந்து மாயாவும் நம்ம அண்ணியும் வீட்லேயே இல்லை, நீ தானே எதுவாக இருந்தாலும் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடந்து போக பார்க்குறாங்க நம்ம ரகுராம். இல்லைண்ணே நீ கேட்டால் மட்டும்தான் அவங்க எங்கே போனாங்க ஏது போனாங்கங்கிற விஷயம்லாம் வந்து வெளியில் வந்து வரும், இப்படியே விட்டு வச்சுருந்தா சரி வராதுண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் தான் சொல்கிறேன்ல பார்த்துக்கலான்னு, சும்மா ஒரு வாட்டி சொன்னாலும் உனக்கு புரியாதா? யார் யாரோ எங்கெங்கேயோ போயிட்டு வராங்கன்னா அதுக்கு நானா பொறுப்பு? என்னை கேட்டால் இந்த வீட்டில் எல்லாம் வந்து முடிவு எடுக்கிறாங்க, ஜானகி தான் இந்த வீட்டோட எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவளெல்லாம் கேட்குற அளவுக்குலாம் எனக்கெல்லாம் வந்து தகுதியும் கிடையாது, திறனும் கிடையாது. தேவையில்லாமல் ஜானகி அங்கே போனா மாயா இங்கே போனா என்ன எதுன்னு கேட்காத, உனக்கு தெரிஞ்சுக்கணுன்னா அவங்கக்கிட்ட நீயே போய் கேளு, தேவையில்லாமல் அவங்க ரெண்டு பேரை பற்றி பேசுறதுக்காக ஏன் ரூம் பக்கம் வராத, எனக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டிடுறாங்க. சரி இந்த வீட்டோட நீ தான் பெரிய ஆளுன்னு நினச்சி நான் உன்கிட்ட வந்து கேட்க வந்தேன், இப்படியெல்லாம் நடக்குதேன்னு. உனக்கே இஷ்டம் இல்லைங்கிறப்ப நான் என்னத்தை சொல்கிறது? சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகும்போது இது எல்லாத்தையும் சிவராமன் வந்து கேட்குறாங்க. இப்போ தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போனா நேற்று நைட் ஃபுல்லாக வந்து அண்ணியும் மாயாவும் இந்த இடத்துல இல்லைன்னா நம்ம பார்த்தது அவங்கள தான் போல இருக்குது. அப்போனா எதுக்காக போனாங்கன்னு சொல்லி கேட்கலாமா வேணாமா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா மட்டும் கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. வந்து பார்த்தா ஜானகி அம்மாவை காணோம். அச்சச்சோ என்னடா அது பெரியம்மாவை காணும்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. எல்லாட்டையும் வந்து கேட்குறாங்க. தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ எனக்கு மறந்துட்டேன், ஏதோ கோயிலுக்கு காலையில் சீக்கிரம் போகணும்னு சொன்னாங்க. நான் தூங்கிக்கிட்டு இருந்தனால வந்து விட்டுட்டேன் போல இருக்குது. சரி நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னோன்னே கதிர் வந்து தடுக்கிறாங்க. மாயா உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே கதிரும் மாயாவும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என்னடா பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எதுவாக இருந்தாலும் சொல்லு. இல்லைடா பெரியம்மா வந்து என் கூட வந்து கோயிலுக்கு வரேன்னு சொன்னாங்க, ஆனால் நான் தூங்கினால என்னை விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு. சரி நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட போய் சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. என்ன பெரியம்மா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, சொல்லாமல் கொள்ளாமல் இங்கெல்லாம் வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன என்ன பண்ண சொல்கிற, எனக்கு இப்படியெல்லாம் நடக்கும் சத்தியமாக வந்து தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாட்டமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகியம்மா இது மாதிரி பாட்டமாலாம் படாதீங்க, எப்போதும் போல் கேஷுவலாக வந்து இருக்க பாருங்கள். ஏன்னா நம்ம நல்லது தான் செஞ்சுருக்கோம், நம்ம தனாக்கு எது நல்லதோ அதுதான் நம்ம செஞ்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் கவலைப்படுறீங்க, கவலைப்படாமல் எப்படிமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது பசுபதியை காட்டுறாங்க. பக்கத்தில் புவனேஸ்வரி இருக்காங்க. ஆனால் ஃபோன் பண்ணுனேன் கார்த்திக்கு, கார்த்தி என்னென்ன ஒன்றரை நாளாக அவன் எங்கே போனான் ஏது போனான்னு தெரியவே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபோன் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஃபோனும் வந்து ரீச் ஆக முடியுது அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சரிண்ணே இது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு இடத்துல வந்து பேப்பரில் எழுதிட்டு வந்து கொடுக்குறாங்க.